நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா சொர்கவாசல். இந்த படம் பார்த்திங்கன்னா rjbalaji, Balaji Sakthivel, Selvaraghavan, Kalaiyarasan மற்ற கோ ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு வடசென்னை படம் மாதிரி ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க. இதில் ஸ்டார் காஸ்டிங் மற்றபடி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் அது கதைன்னு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக பேக்ரவுண்ட் ஸ்டோரி எதுவும் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஒரு ஜெயிலில் என்னென்ன நடக்குது, எப்படி எப்படி பாலிடிக்ஸ்லாம் நடக்குது அப்படின்றது தான் அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஆர்ஜே பாலாஜியோட கேரக்டரை விட செல்வராகவனோட கேரக்டர் வந்து ஆடியன்ஸுக்கு அந்தளவுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து ஒரு கெட்டவராகவே இருந்தாலும் அவருக்குள்ளே ஒரு நல்லவர் இருக்கார் அப்படின்ற மாதிரி அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. இதில் வந்து செல்வராகவனோட ஆக்டிங் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்த கேரக்டரைஸும் நல்லா பண்ணியிருப்பாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா பாலாஜி சக்திவேலோட ஆக்டிங் நல்லாயிருக்கும். அவர் தான் வந்து அந்த ஜெயிலில் வந்து சமைக்கிற ஆளாக இருப்பார், சமைக்கிற குக்கிங் ஹெட்டாக இருப்பார். rjbalaji பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒரு தள்ளுவண்டி கடை வச்சுருப்பார். அவர் உள்ளார வந்து அந்த கடை வச்சுருந்ததுனால அவர் வந்து அந்த ஜெயிலுக்கு சமைக்கிற பொறுப்பை அவர்கிட்ட ஒப்படைப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து rjbalaji கிட்ட ஹெல்ப் கேட்பாங்க செல்வராகவன் வேறு வேறு ஜெயிலுக்கு மாற்றுறதுக்காக. ஸோ அதில் வந்து சாப்பாட்டில் வந்து இந்த பேதி மாத்திரை கலக்கிற மாதிரி ஒரு மருந்து கொடுப்பாங்க. மற்றபடி இந்த அனிருத் ரவீந்திர அவங்க அப்பா நடிச்சிருப்பார். அவர் தான் வந்து அந்த பேதி மாத்திரைக்கு பதில் இவர் வந்து ஒரு பாய்சனை கலந்து கொடுத்து செல்வராகவனை சாகடிச்சிருவார். இது பின்னால் வெரிஃபிகேஷன் அப்போ தான் தெரியும். இதில் கதை, ஸ்டோரி, ஆர்டிஸ்ட்டு செலெக்ஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. பட்டு கதைன்னு இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் இந்த ஸ்டோரி இன்னும் நல்லா சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பாடல்கள்லாம் எதுவுமே இல்லை. பட் ஆனால் பேக்ரவுண்ட் மியூசிக் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும், கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிலெலாம் வந்து அந்த செட்டு நல்லா போட்டிருப்பாங்க. ஜெயில் ஃபுல்லாகவே இதில் செட் ஒர்க் எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கருணாஸ் வந்து அந்த ஜெயிலராக ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அவர் தான் அந்த கதையை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும். அந்த ஜெயிலுக்குள்ளே என்ன நடந்தது, எப்படி இறந்தார் அப்படின்ற விஷயம் அவருக்கு மட்டும்தான் தெரியும். இது ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான், ஒரு தடவை பார்க்கலாம். Okay, thank you.